அனைவருக்கும் குருவடி சரணங்க. இன்றைய பகுப்பாய்வா நீரின்றி அமையாது உலகுங்க. நீரின் தத்துவத்தை எவன் ஒருவன் தன்னுள் நிலைநிறுத்தி பார்க்கின்றானோ அப்பேற்பட்ட நீரின் மகத்துவம் எதுங்கிற ஒரு விஷயம் தனக்குள் மறைய பெற்றிருக்கும் அழகின் ரகசியத்தை அவன் என்று ஆராய்ந்து பார்க்கின்றானோ அன்றே அவனுக்குள் மறைய பெற்றிருக்கும் நீரின் உலகு அதனுள் மறைய பெற்றிருக்கும் அழகு எதுங்கிற விஷயத்தை அவன் உணர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மயில் தனக்கான அழகை வெளிப்படுத்தணும்னா தனக்குள்ள இருக்கும் தோகையை எப்படி விரித்தாடுகின்றதோ அதுபோல் தனக்குள் மறைய பெற்றிருக்கும் ஒவ்வொரு நியதியையும் அவர் எப்பொழுது நிர்ணயித்து பார்க்கின்றானோ அப்பொழுதே அவன் இந்த உலகிற்கு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு நீரின் தத்துவமாக கூட மாறி நிற்கிறாங்க. அவரவர்க்குள் மறைய பெற்றிருக்கும் மாபெரும் ரகசிய ஊற்று எதுங்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொருவருமே இங்கே கணிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கான உலகு அதில் மறைய பெற்றிருக்கும் அழகு எதுங்கிற விஷயத்த ஒவ்வொருவருமே இங்கே உணர ஆரம்பிக்கலாங்க. தன்னை ரட்சிக்க தானே தந்த பொழுது தனக்குள் மறைய பெற்றிருக்கும் ஒவ்வொரு ரகசியத்தின் மெய்ப்பொருளையும் நீங்க உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கான வாழ்க்கையின் தத்துவம் எது, வாழ்க்கையில் மறைய பெற்றிருக்கும் முழுமைத்துவத்தின் உத்வேகத்தின் தலை ஞாயிறு எதுங்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொருவருமே இங்கே உணர ஆரம்பிக்கலாங்க. ஒவ்வொருத்தருக்குமே இங்கே தலை ஞாயிறு என்று தனக்கான நியதியான ஒரு விஷயம் இங்கே நிர்ணயிக்கப்பட்டிருக்குங்க. அப்பேற்பட்ட நீதியின் தத்துவத்தை மட்டும் ஒவ்வொருவருமே உங்களுக்குள் எதனை ஏன் எதற்குங்கிற விஷயத்தை மட்டும் முழுமைத்துவமாக நின்று பார்த்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கான உலகில் மறைய பெற்றிருக்கும் அனைத்து அழகுகளையும் நீங்களே தோகை விரித்து ஆட ஆரம்பிச்சிடலாங்க. தாகம் பெற்ற ஒருவன் தன்னுயிரை உணர்கின்றான். தன்னை நிர்ணயிக்க கற்றுக்கொண்ட ஒருவன் தன் நிலை எது என்பதனை அவனை ஆள கற்றுக்கொள்கின்றாங்க. அனைவருக்கும் குருவடி சரணங்க.